புனித ஸ்தலமான நாகூர் தர்காவில் இத்தனை மர்மங்களா? தர்காவினுள் இருக்கும் இந்த வீட்டில் வாழ்ந்தது யார்? கால் பாதம் யாருடையது? இன்றைக்கும் ஏன் இத்தனை மக்கள் குவிகிறார்கள்? தமிழ்நாட்டுடைய கடலோர நகரமான நாகூர்ல தான் இந்த நாகூர் தர்கா அமைஞ்சிருக்கு. சூபி துறவியான ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய கல்லறை மேலதான் இந்த தர்கா கட்டப்பட்டதா சொல்றாங்க. இதற்குள்ளேயே அவர் வாழ்ந்ததா சொல்லப்படும் வீடும் பராமரிக்கப்பட்டு இருக்கு. அவருடைய பாதம் பட்ட இடம் அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக சில்வர் தகடு கொண்ட ஒரு இடமும் இருக்கு. ஒரு அறைக்குள்ள ஏராளமான இஸ்லாமியர்கள் குரான் வாசிக்கிறதையும் பார்க்க முடியும். இங்க மதத்தை தாண்டி ஏராளமான மக்கள் இங்க வந்து பிரார்த்தனையில ஈடுபடுறாங்க. தீராத நோயிலிருந்தும் பில்லி சூனியத்திலிருந்தும் விடுபடுறதா அவங்களுடைய நம்பிக்கை. 1491ஆம் ஆண்டு அயோத்திக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாணிக்கப்பூர் அப்படின்ற ஊர்ல தான் சையத் ஹமீத் அவர்கள் பிறந்திருந்தாங்க. அதற்கப்புறமா அவர் நாகூர்ல பல அற்புதங்களை செய்ததா நம்பப்படுது. அப்போ தஞ்சாவூர் ஆட்சி செஞ்ச அச்சுதப்ப நாயக்கர் அவர்கள் உடல் ரீதியான கஷ்டங்கள் அனுபவிக்கும் பொழுது நாகூர் ஆண்டவர்னு அழைக்கப்படுற இந்த சையது சாகுல் ஹமீத் அவர்கள் தான் அவங்களை குணப்படுத்தியதாகவும் நம்பப்படுது. இதனாலதான் இங்க வந்தா தன்னுடைய கஷ்டங்களும் போகும் அப்படின்ற நம்பிக்கையில ஏராளமான மக்கள் குவிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாகூர் ஆண்டவருடைய உயிரிழப்புக்கு அப்புறமா இங்கதான் கடைசியா அவருடைய உடல் குளிப்பாட்டப்பட்டதாகவும் அடக்கம் செய்யப்பட்டதாகவும் நம்பப்படுது. ஆனா ராஜராஜ சோழனுடைய அரண்மனைக்கும் இந்த தர்காவுக்கும் இடையில சுரங்கப்பாதை இருந்ததுக்கான எந்தவித சான்றும் கிடையாது. ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலம் 1014 ஏடியிலேயே முடிவடையுது. இதுக்கப்புறமா 500 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் சூபி துறவி இங்க தஞ்சாவூருக்கு வந்திருக்காங்க. தஞ்சாவூர் அரண்மனைன்னு சொல்லப்படுற மராத்தா பேலஸும் 1600கள்ல தான் கட்டப்பட்டிருக்கு. சோ ரகசிய சுரங்கப்பாதை குறித்த தகவல்கள் எந்த அளவுக்கு உண்மை, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் இன்னும் கட்டவிழ்க்கப்படல. செய்திகளுக்கு புனித ஸ்தலமான நாகூர் தர்காவில் இத்தனை மர்மங்களா? தர்காவினுள் இருக்கும் இந்த வீட்டில் வாழ்ந்தது யார்? கால் பாதம் யாருடையது? இன்றைக்கும் ஏன் இத்தனை மக்கள் குவிகிறார்கள்? தமிழ்நாட்டுடைய கடலோர நகரமான நாகூர்ல தான் இந்த நாகூர் தர்கா அமைஞ்சிருக்கு. சூபி துறவியான ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய கல்லறை மேலதான் இந்த தர்கா கட்டப்பட்டதா சொல்றாங்க. இதற்குள்ளேயே அவர் வாழ்ந்ததா சொல்லப்படும் வீடும் பராமரிக்கப்பட்டு இருக்கு. அவருடைய பாதம் பட்ட இடம் அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக சில்வர் தகடு கொண்ட ஒரு இடமும் இருக்கு. ஒரு அறைக்குள்ள ஏராளமான இஸ்லாமியர்கள் குரான் வாசிக்கிறதையும் பார்க்க முடியும். இங்க மதத்தை தாண்டி ஏராளமான மக்கள் இங்க வந்து பிரார்த்தனையில ஈடுபடுறாங்க.